இன்னைக்கு விஜய் அவர்கள் வெளியிட்ட வீடியோல சிஎம் சார் என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, என்னோட மக்களை எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஸ்டேட்மெண்ட் இது? நீங்க இதுல வந்து நீங்க சிம்பத்தி தேட பாக்குறீங்களா?
எல்லா மக்களுக்குமே சிஎம் தான் வந்து ரெஸ்பான்சிபிள். அவர் வந்து இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்ட்டு வந்து அவரால் பார்க்க முடியாது. எந்த கட்சிக்காரர்களா இருந்தாலும் அவர் தான் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும். அவர் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணணும். அவர் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காரு. இனிமேலும் ஒரே மாதிரி தான் வந்து ட்ரீட் பண்ண போறாரு. நீங்க கொடுக்குற இந்த ஸ்டேட்மெண்ட் ஒரு மெச்சூர்டான ஒரு அரசியல் தலைவர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டா? நீங்க வந்து உங்களோட தொண்டர்களை வந்து நிறுத்த பார்க்கல, அவங்கள வந்து நீங்க சரியான வழியில வந்து நீங்க நடத்துறதுக்கு முயற்சி பண்ணல. இன்னுமே வந்து அவங்கள வந்து நீங்க கொம்பு சீவி விட தான் வந்து பாக்குறீங்க. அப்ப என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, என்னோட மக்களை தொடாதீங்க அப்படின்னா வந்து அப்போ அவ்வளவு அக்கறையா உங்களுக்கு மக்கள் மேல? அவ்வளவு அக்கறை இருந்தா வந்து நீங்க ஏன் சார் நீங்க அவ்வளோ லேட்டா வரீங்க? என்ன 8, 12 மணிக்கு வர வேண்டிய ஒரு இடத்துக்கு நீங்க சாயங்காலம் 7 மணிக்கு 7:30 மணிக்கு நீங்க வரீங்க அப்படின்னும் போது ஒரு நார்மலா ஒரு 1 மணி நேரத்துக்கு வர வேண்டிய ட்ரெயின் ஒரு 2 மணி நேரத்துக்கு வரலனாலே மூணாவது ட்ரெயின்ல எவ்வளவு கூட்டம் ஏறுவாங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பத்தி நீங்க யோசிச்சிருக்கணும்ல. மக்கள் மேல வந்து அக்கறை இருக்கிற நீங்க வந்து இதெல்லாம் யோசிச்சிருக்கணும்ல. உங்க வண்டி பின்னாடி வந்து யாரும் பின்தொடர்ந்து வரக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க, நீங்களும் வந்து வராதீங்கன்னு சொல்றீங்க. அந்த மாதிரி ஒன்ஸ் அவங்க வராங்கன்னும் போது நீங்க வந்தீங்கன்னா நான் இதுக்கு மேல நான் போக மாட்டேன், நான் திரும்பி போறேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம்ல. ஒரு ஒரு தலைவர் பேச்சை வந்து ஒருத்தவங்க மீறுறாங்க அப்படின்னா ஒரு தலைவர் கண்டிப்பா இருக்கிறதுல தப்பு இல்லையே. ஒரு கண்டிப்பான தலைவர் கீழே தான் வந்து சரியான தொண்டர்கள் இருப்பாங்க. அதுதானே வந்து நியதி. அப்ப நீங்களே வந்து கண்டிப்பா இல்ல, நீங்க வந்து இந்த விஷயத்த முழுக்க முழுக்க வந்து மத்தவங்க மேல நான் திருப்பிடுவேன், மத்தவங்க மேல நான் ஸ்டேட்மெண்டா வைப்பேன் அப்படின்னும் போது உங்களுடைய தொண்டர்களும் எப்படி இருப்பாங்க? அப்ப அவங்க மேல அவங்க பண்ணது எல்லாம், அப்ப நான் மரம் ஏறினா நான் பார்க்க மரம் ஏறினேன், ஏன்னா எனக்கு தெரியல நான் மரம் ஏறினேன், ஜெனரேட்டர் மேல ஏறினேன், இது எல்லாத்தையுமே அவங்க நியாயப்படுத்த தானே ஆரம்பிப்பாங்க. ஏன்னா வந்து நீங்க வந்து நீங்க பண்ணதை நியாயப்படுத்திக்கிட்டே தானே இருக்கீங்க. அப்ப அவங்களும் அவங்க பண்றது எல்லாத்தையும் நியாயப்படுத்திக்கிட்டே தானே இருப்பாங்க.